சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள Senthil Balaji-யின் நீதிமன்ற காவல் இன்றுடன் முடிவடைகிறது. இதுவரை இருபத்தி ஓரு முறை அவருடைய நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து கழகத்தில் வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றி பணம் வாங்கிய குற்றச்சாட்டில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடைபெற்றிருப்பதாக அமலாக்கத்துறையினர் அமைச்சர் Senthil Balaji-யை கடந்த ஆண்டு ஜூன் பதினான்காம் தேதி கைது செய்தனர். சுமார் எட்டு மாதங்களாக இவர் புழல் சிறையில் இருந்து வருகிறார். இவருக்கு தொடர்ந்து ஜாமீன் மறுக்கப்பட்டு வருகிறது. Senthil Balaji-யின் தம்பி அசோக்குமார் தலைமறைவாக இருந்தால் அவருக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது என அமலாக்கத்துறை தரப்பு மறுப்பு தெரிவித்து வந்தது. இந்த நிலையில் Senthil Balaji ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்யப்பட்ட போது அவர் அமைச்சராக இருப்பதால் அவர் வெளியே வந்தால் சாட்சிகளை கலைத்து விடுவார் என்ற வாதமும் வைக்கப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த பதினாறாம் தேதி Senthil Balaji நீதிமன்ற காவல் முடிவடைந்தது. அப்போது அவர் காணொலி காட்சி மூலம் சென்னை முதன்மை நீதிமன்ற நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தப்பட்டார். அப்போது அவரது நீதிமன்ற காவல் இருபதாம் தேதி வரை நீட்டித்து நீதிபதி அல்லி உத்தரவிட்டிருந்தார். அதாவது Senthil Balaji நீதிமன்ற காவல் இருபத்தி ஒன்னாவது முறையாக நீட்டிக்கப்பட்டது. இதனிடையே Senthil Balaji தாக்கல் செய்த ஜாமீன் மனு மீதான விசாரணையை இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு தள்ளி வைக்க Senthil Balaji தரப்பு கோரிக்கை வைத்தது. இந்த கோரிக்கையை ஏற்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் ஜாமீன் மனு மீதான விசாரணை வரும் இருபத்தி ஒன்னாம் தேதி நடைபெறும் என்று தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் Senthil Balaji நீதிமன்ற காவல் இன்றுடன் முடிவடைகிறது. ஆதலால் இன்றைய தினமும் காணொலி மூலம் Senthil Balaji ஆஜர்படுத்தப்படுவார். நாளை அவருடைய ஜாமீன் மனு மீதான விசாரணை நடைபெறுவதால் அவருடைய நீதிமன்ற காவல் இருபத்தி இரண்டாவது முறையாக நீட்டிக்கப்படும் என தெரிகிறது.